ஜாதக ரீதியாக ஒரு நபருக்கு எந்த துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும்?
பொதுவாக வந்து வேலை வாய்ப்புன்னும் போது வந்து ஒரு ஜாதக ரீதியாக, ஒரு தசாபுத்தி ரீதியாக அவங்களுக்கு வந்து அந்த துறையில் அவங்க ஈடுபாடு பண்ணுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படிக்கிறது வந்து இன்ஜினியரிங் படிப்பாங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா லாக்கு போயிடுவாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டில் பேங்கிங் எக்ஸாம் எழுதி இது பண்ணுவாங்க. அதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐடி துறையிலையோ கம்யூனிகேஷன் துறையிலையோ அதை ஸ்டடி பண்ணுற அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்கும். அதுக்கு தசா புத்திகள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும். கொடுப்பனையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக அமைப்பு படி பார்த்தீங்கன்னா பேங்கிங் வேலை இல்லை ஆடிட்டிங் வேலை இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அது டெம்பரவரியாக அவங்க படிக்கிற காலங்கள், இப்போ ஒரு சனி தசை இருக்குன்னா ஒரு 2 புத்திலேயே அவங்க வந்து இன்ஜினியரிங் 4 வருஷம் படித்து முடிச்சிருவாங்க. ஸோ அந்த புத்தி சப்போர்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் துறைக்கு அவங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். அதனால அவங்க அதில் இன்வால்மெண்ட் ஆகும், அதில் இன்ட்ரெஸ்ட்டும் அவங்களுக்கு வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த புத்தி காலம் முடியுது, இல்லை வேற தசை வருது, கொடுப்பனையை சப்போர்ட் பண்ணக்கூடிய தசை வருது, அந்த கொடுப்பனையை அவங்களுக்கு வந்து வரவு செலவு கணக்கு பார்க்குறதோ இல்லை ஆடிட்டிங்கோ இல்லை வந்து பேங்கிங்கில் போய் வேலை பார்க்குறதோ இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுப்பனையாக அமைப்பு இருக்கும்போது தற்காலிகமாக அந்த தசா புத்தி மறுத்து அவங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்த புத்தியோ இல்லை அதுக்கு அடுத்த தசையோ அந்த கொடுப்பனையை சப்போர்ட் பண்ணக்கூடிய அவங்களுக்கு வரும்போது அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் தான் அவங்க போய் இன்வால்மெண்ட் ஆவாங்க. அதுல இருந்து விலகி வந்துருவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துறையில வேலை பார்ப்பாங்க, திடீர்னு அந்த துறையில வந்து இதே மாதிரி தான் ஒரு அமைப்பு வந்து கெடுதலாக வரும்போது அதுலேருந்து விலகி வேற துறைக்கு மாறுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே எப்படி நடக்குது அப்படின்னு ஜாதகத்துல கொடுப்பனை தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அது மாறுபடும். இது எப்படி ஏற்படுதுன்னா ஜாதகத்துல கொடுப்பனை தசாபுத்தி மாறுதலுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரியான துறைகள் மாற்றக்கூடிய அமைப்புகள் ஒரு சில ஜாதகர்களுக்கு ஏற்படும். எல்லா ஜாதகர்களுக்கும் இந்த மாதிரி ஏற்படாது. ஒரு சில அந்த நேரங்களில் அவங்களுக்கு அந்த கொடுப்பனைக்கு தகுந்த மாதிரியான தசா புத்தியே நடக்கும்போது அவங்க கரெக்டான இதில் இன்வால்மெண்ட், கரெக்டான இதில் கரெக்டான பாத்துல போய் போவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த என்னோட சேனலை வந்து நீங்கள் ரெகுலராக பாருங்கள். இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக உங்களோட வேலைவாய்ப்பு சம்பந்தமான பயனுள்ள தகவல்கள் என்னோட சேனலில் வரும். தொடர்ச்சியாக பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.